வணக்கம் மக்களே. போன வீடியோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாட வீதியில் கோனார் சந்தன கடையில் ஷாப்பிங், அப்புறம் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மதுரை ஃபேமஸ் கறி தோசை, டின்னர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? மதுரைன்னா அது மட்டும் தானா, கோயில்லாம் இருக்கே, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட தாங்க ரூம் புக் பண்ணியிருந்தோம். காலையில் நாலரை மணிக்கெலாம் எழுந்து ரெடியாகி அஞ்சரைக்கெல்லாம் கோயில் போக வந்துட்டோம். பக்கம் தாங்க, அதெல்லாம் நடந்தே போகலாம் நடக்க ஆரம்பித்தோம். விடிய காலைன்றதால மார்க்கெட் ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். ஒரு டென் மினிட்ஸ் வாக் தாங்க. வழியில் நம்மளுக்கு பூ வாங்கிட்டு அப்படியே ஈஸ்வரனுக்கு வில்வேலையும் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு நடந்தே கோயில்கிட்ட வந்துட்டோம்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு திங்கக்கிழமை காலைல மணி அஞ்சரை ஆகுதுங்க. காலையிலே முதல் தரிசனம் பார்க்கலான்ட்டு எழுந்து கிளம்பி வந்துட்டோம். கிழக்கு கோபுர வாசல் வழியாக போகலாம் அப்படின்ட்டு. என்ன இருந்தாலும் மெயின் என்ட்ரன்ஸ் ஒரு அழகு தான் பாருங்கள். இன்னைக்கு திங்கக்கிழமை சோமவாரம் மதுரையில் சொக்கன் கிட்ட இருக்கிறேன் நான். எல்லாருக்கும் மீனாட்சி அம்மா ரொம்ப பிடிக்கும். எனக்கு மீனாட்சி அம்மாவும் பிடிக்கும், கூடவே சொக்கனை ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ண பிட்டுக்கு மண் சுமந்தல், அப்புறம் தர்மிக்கு ஹெல்ப் பண்ணது, இதெல்லாம் பார்த்தா சொக்கனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொக்கா அப்படின்ற மாதிரி சொக்கனை ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். அப்படியே ஈஸ்வரனுக்காக கொஞ்சமாக வில்வம் வாங்கியிருக்கேன். கொடுத்து வைக்க சொல் வைக்கிறாங்களான்னு பார்க்கலாங்க. வாங்க, நான் சாமியை பார்த்து உங்களுக்கெல்லாமா ப்ரே பண்ணிக்கிறேன். டயர்டாக இருந்ததுங்க, இருந்தாலுமே எழுந்து சீக்கிரம் வந்தால் தான் க்யூ இருக்காது, ரஷ் இருக்காதுன்றதுனால சீக்கிரம் வந்துட்டோம். இதுக்கு அடுத்து அழகர் இதெல்லாம் போகணும் நம்ம.
சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தால் கோயில் யானை வாக் வந்துட்டு இருந்ததுங்க. இவ்வளோ காலையில் வாக்கு, இது பார்வதியோட டெய்லி ரொட்டீன் போலங்க. யானை நடக்கிறது பார்க்குறதே ஒரு அழகுதாங்க. அதுவும் வாக்கிங் போகும்போது ஆடி அசைஞ்சு நடக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு தான் வந்தோம்.
தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில் அப்படின்றதுனால தரிசனம் சீக்கிரமாக கிடச்சிச்சு. உள்ளூர் பௌர்ணமின்றதுனால உள்ளூர் மக்களே வந்திருந்தாங்க கொஞ்சம் பேர். பரவாயில்ல, பெரிய ரஷ்ஷு க்யூ அப்படின்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருந்தது. சாமி நல்லா தரிசனம் பண்ணோங்க. அம்மா இன்னைக்கு வெளூர் மஞ்சள் பட்டுல மெரூன் பார்டர் போட்டு புடவை கட்டியிருந்தாங்க. அழகாக இருந்தாங்க ரெண்டு பேரும். அதுவும் ஈஸ்வரனை நல்லா பார்த்தேன், கண் குளிர பார்த்தேன். நான் வில்வம் எடுத்துகிட்டு போயிருந்தேங்களா, அப்படியே கவரோட கொடுத்துருங்கம்மான்னாரு, வாங்கிக்கினாரு. பன்னீரும் வாங்கிக்கினார். அவங்க எனக்கு தாமரை பூ கொடுத்தாங்க.
இந்த குளத்துலேருந்து எடுத்த தாமரையா?
ஆ, குளத்துல தண்ணியே இல்லைங்க. அப்புறம் இது வந்து வந்து வெள்ளி அம்பல சபை அப்படின்ற சபை, அஞ்சு சபை இல்லைங்களா ஈஸ்வரனுக்கு. இதில் வெள்ளி அம்பல சபைன்ட்டு நடராஜ பெருமாள் கால் மாற்றி நின்றுட்டு இருக்காரு. எப்பயும் இடது காலை தான் தூக்கியிருப்பாரு, இங்கே வந்து வலது காலை தூக்கி நின்று இருப்பார். நல்ல பெரிய நடராஜர் சிலை, கற்சிலையும் இருக்குது, அடுத்தது உற்சவ சிலையும் இருக்குது. வந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா பார்க்கணுங்க, பார்க்க வேண்டிய கோயில். கோயிலில் கிடைச்ச தாமரை. இப்போ வந்து thalampoo kungumam வாங்கணுங்க. kungumam வாங்கிட்டுன்னு வைங்களேன், ஹோட்டல் போய் செக் அவுட் பண்ணிவிட்டு நேராக அழகர் கோயில் போகலான் இருக்கோம். வாங்க. thalampoo குங்குமன்றது இந்த மதுரையில் ஃபேமஸுங்க. இந்த குங்குமமே தாழம்பூ வாசனையோடு இருக்கும். நாம் எட்டுன்ட்டு போனோம்னு வைங்களேன் வாசனையாக இருக்கும். பூஜை ரூமில் வச்சாலும் அம்மாக்கெல்லாம் வச்சா வாசனையாக இருக்கும், படங்களுக்கெல்லாம் வச்சா வாசனையாக இருக்கும். குங்குமச்சிமிழில் kungumam கொடுத்து வா வாங்கன்னு சொல்லி அரைப்போம் இல்லைங்களே, அப்போ கொடுத்தாலும் இது நல்லா வாசனையாக இருக்கும். மதுரைக்கு வந்தோம்னா நம்ம இதை வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த பூ வந்து மகிழம்பூ, இது மதுரை மல்லி. மதுரைக்கு மல்லிக்கு மதுரை ஃபேமஸ்.
thalampoo kungumam வாங்கிட்டு இப்படி வரும்போது அங்கே ஒரு இடத்துல கொஞ்சம் பெண்கள் கோயிலுக்கு வர பெண்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மை மடி நிறைய kungumam, மஞ்சள், தாம்பூலம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது ஒரு வகையான நோன்பு போல இருக்குங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீனாட்சி அம்மாவை பார்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி தாம்பூலம் கிடைச்சா மனசுக்கு எவ்வளோ நிறைவாக இருக்கும் பாருங்க. அடுத்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட். சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்புனா தான் நாம் பிளான் போட்டபடி கோயிலெல்லாம் பார்க்க முடியும்னு மாட வீதியிலே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ரூம் செக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். நேற்று நைட்டு லேட் ஆகிட்டதுனால பருத்தி பால் மட்டும்தாங்க மிஸ் ஆகிடுச்சு. அதை மிஸ் பண்ண முடியாமல் ரிசப்ஷன்லேயே எங்கே வீக்கும்னு கேட்டுட்டு பருத்தி பால் சாப்பிட வந்துட்டோம்.
குடிச்சு பாருங்க, உள்ள வந்து உட்காருங்க, குடிச்சு பாருங்க. பருத்தி பால் மட்டும் தான் மிஸ் பண்ணோம். குடிச்சு பாருங்க. உப்பு, ஏலக்காய், திப்பிலி, மிளகு எல்லாம் இருக்கும்.
இப்போ அடுத்து நம்ம பிளான் படி அழகர் கோயில் தாங்க. முதல்ல மலை மேலே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து பெருமாளை பார்க்கலான்னு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். காரில் தாங்க. இதோ இதுதான் பழமுதிர்சோலை கோயில். இதுக்கு தாண்டி நம்ம மேலே போனால் தான் Rakaayii Amman கோவில் வருங்க. நான் ஷார்ட்ஸில் சொன்னபடி நூபுர கங்கையோட வரலாறு பார்க்கலாங்களா? இதுதான் Rakaayii Amman கோயில் போகிறதுக்கான படிக்கட்டுங்க. மேலே ஏறி போனோம்னா நூபுர கங்கை அப்புறம் Rakaayii அம்மனை நம்ம பார்க்கலாம். வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூணு அடி கேட்ட பெருமாள் தரேன்னு சொன்னதும் ரொம்ப பெரிய உருவமாக மாறி ஒரு அடியை, அதாவது ஒரு பாதத்தை பூமியிலையும் இன்னொரு பாதத்தை வானத்திலையும் தொடுறார். அப்போ மேலே இருக்கிற பாதத்துக்கு பிரம்மா தன் கமண்டலத்தில் உள்ள தண்ணினால அபிஷேகம் பண்றாரு. அந்த அபிஷேக நீர் தான் இந்த நூபுர கங்கைன்னு சொல்றாங்க. சாட்சாத் அந்த பெருமாள் பாதம் பட்டு வர்றதுனால இந்த தண்ணி ரொம்ப மகிமை வாய்ந்ததா சொல்றாங்கங்க. அந்த நீரை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நானுமே போன வாட்டி போகும்போது கேனை வாங்கி தண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேங்க.
இங்கே கேன் எல்லாம் விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு போனோம்னா தண்ணி பிடிச்சி நமக்கு தராங்க. இதுதாங்க நூபுர கங்கை. நம்ம போனால் தண்ணி ஊற்றுவாங்க. குளிச்சுட்டு வந்தால் துணி மாற்றிக்க வசதியாக மறைவாக இருக்கிற மாதிரி இடம் நிறைய கட்டியிருக்காங்கங்க. நம்ம துணி கூட மாற்றிக்கலாம். நம்ம காலையிலே குளிச்சுட்டதுனால தலைக்கு தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு வந்துட்டோங்க. இந்த நூபுர கங்கை தண்ணி கொண்டு தான் அழகருக்கு தினமும் அபிஷேகம் பண்ணுறாங்களாம். அடுத்து மேலே தெரியுது பாருங்க, இதுதான் ராக்காயி அம்மனோட சன்னதி. வன தேவதைங்க. இந்த அம்மா நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருந்து காப்பாற்றக்கூடிய கண் கண்ட தெய்வங்க. எனக்குமே ஒரு வேண்டுதல் இருந்தது, அதனால தான் இந்த அம்மாவை பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கேன். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருக்கும் போது இங்கே நூபுர கங்கை இந்த இங்கே விற்கிற கேனில் வாங்கிட்டு போய் வச்சுருக்கேங்க. இன்னும் எந்த விதமான வாடையும் வராமல் தண்ணி அப்படியே பியூராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சுத்தமான நீர் இந்த நீர். நமக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், நமக்கு எப்போனா வேணும்னா வீட்டு ஃபுல்லாக தெளிச்சுக்கிட்டா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்துட்டு நம்ம ஹோட்டலுக்கு வந்து செக் அவுட் பண்ணிட்டு நேராக அழகர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. அழகர் கோயிலில் கீழே பெருமாள் பார்க்கலாம். நேராக இங்கே மலை மேலே பழமுதிர்சோலை இருக்குங்கள, அந்த மலை மேலேயும் தாண்டி வந்தோம்னா நூபுர கங்கைன்ட்டு இங்கே ஒரு ராக்காயி அம்மன் கோயில் இருக்குங்க. வனதேவதை அந்த அம்மா, பெருமாளோட தங்கச்சி வனதேவதை ராக்காயி அம்மன் அப்படின்ட்டு ஒரு சன்னதி இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா நூபுர கங்கைன்ட்டு தண்ணி ஒன்று நல்லா வருதுங்க ஃபோர்ஸாக. கிணத்துலேருந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தொட்டி இருக்கும், தொட்டிலேருந்து நமக்கு எடுத்து ஊற்றுவாங்க, இல்லை பைப்லேயும் கொடுக்குறாங்க. அங்கே குளிச்சா ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இதோட கலை கதை வந்து நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். போய் சாமியை பா தண்ணி தெளிச்சுக்கிட்டோங்க. காலையிலே குளிச்சிட்டோம் இல்லையா, தண்ணி தெளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரு வேண்டுதல் இருந்தது, அதனால அம்மாவை பார்க்க வந்தேன். ராக்காயி அம்மனை பார்த்துட்டேன். இப்போ அடுத்து வந்து பழமுதிர் சோலை முருகனை பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். பங்குனி உத்திரம், ரஷ் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, ஆனாலும் பார்க்கணுன்னு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஆறுபடை வீடுகளில் கடைசி வீடான பழமுதிர் சோலைங்க இது. அழகர் மலைக்கு மேலே இருக்குது நம்ம இந்த மலை. ஔவையார் களைச்சி போய் உட்காரும் போது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகர் கேட்டார் இல்லைங்களா, அந்த பலபுராண கதையுடைய இந்த கோயிலுங்க இது. பங்குனி உத்திரம்னாலே மக்கள் வந்து திட்டமாக தான் இருக்காங்க. அப்படியே வரவங்க மூவ் ஆகிட்டே இருக்கிறதுனால கூட்டம் இல்லைங்க. முருகரை பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், வாங்க.
ராக்காயி அம்மா அப்புறம் பழமுதிர்சோலை முருகர் எல்லாம் பார்த்துட்டு கீழே அழகர் கோயில்கிட்ட வந்து காரும் பார்க்கிங்கில் போட்டாச்சுங்க. அழகரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அழகரோட காவலர், அழகருக்கு மட்டுமா காவல் தெய்வம், நமக்கு எல்லாருக்குமே பதினெட்டாம் படி கா கருப்பண்ண சுவாமி தானேங்க காவல் தெய்வம். அவரை பார்க்கலாம் வாங்க. இவருமே நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கார்.
இங்கே நம்ம சாமியாக பார்க்க முடியாதுங்க. கதவை தான் பதினெட்டாம் படி கருப்பசாமியாக கும்பிட்றோம். கருப்பசாமியை பார்த்தா பயம் வருமோ இல்லையோ, அவர்கிட்ட இருக்க பெரிய பெரிய அருவாளை பார்க்கும்போது பயம் தானாக வருங்க. அழகர் ஊர்வலமாக வெளியே போகும்போதும் இல்லை உள்ளே வரும்போதுமே நகை கணக்கு மட்டும் இல்லாமல் எல்லாமே இவர்கிட்ட கணக்கு காட்டிட்டு தான் போவாங்கன்னு நானுமே ஒரு வீடியோ பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இதை பற்றி என்ன தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள், நானும் இன்னும் கிளியராக தெரிஞ்சுக்கிறேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எட்டு கோயில்கள் மதுரையில் இருக்குங்க. அதில் ஒன்று இந்த அழகர் கோயில். அழகர் அப்படின்னா நமக்கெல்லாம் மீனாட்சி திருக்கல்யாணம் எப்பவும் அழகர் ஆற்றுல இறங்குற விழா தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? உங்களில் எத்தனை பேர் இந்த விழா நேரில் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் நல்லா டிவியில் நியூஸில் பார்த்ததோடு சரிங்க. பெருமாள் கோயிலுக்கு போகும் வழியில் இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால கல்யாண சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுங்க. டைம் இருந்ததுன்னு வைங்க, நானும் எப்படியோ அடிச்சு பிடிச்சி உள்ளே போய் சாப்பாடு சாப்பிட்ருப்பேங்க. ஆனால் மதியம் டைம் ஆகிடுச்சி. பெருமாள் கோயிலுக்கு மத்தியானத்தில் நட சாத்த டைம் ஆகிடும் அப்படின்றதுனால பெ சோறு முக்கியம் இல்லை, பெருமாள் தான் முக்கியம்ன்ட்டு உள்ளே போயிட்டேன். அழகர் பச்சை பட்டுடுத்தி ஆற்றுல இறங்கினாரு. மக்கள்லாம் தண்ணீர் பீச்சி அடித்து விளையாடினாங்க நியூஸில் சொல்லுவாங்க இல்லைங்க. அப்போ பார்த்ததோட சரி, எனக்கும் நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. சாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது லன்ச் டைம் ஆகிடுச்சிங்க. சரி, கல்யாண சாப்பாடு போட்டுருப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் முடிஞ்சிடுச்சுருந்துச்சி. சரி, நமக்கு இன்றைக்கி பெருமாள் கல்யாண சாப்பாடு சாப்பிட கொடுத்து வைக்கல, பிராப்தம் இல்லைன்ட்டு வெளியே ஹோட்டலில் போய் லன்ச் டைமுக்கு லஞ்சை சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. ரெகுலரான மீல்ஸ் தான். லஞ்ச் முடிச்சதும் நம்ம பிளானில் அடுத்து என்ன கோயில்னா, மதுரை மக்கள் எல்லாம் பாண்டி ஐயான்னு பாசமாக சொல்லக்கூடிய பாண்டி முனீஸ்வரன் கோயில் தான். மதுரை மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் கூட இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தால் நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் பாருங்கள், பாசிட்டிவ் வைபாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். நான் இந்த கோயிலுக்கு ரெண்டாவது தடவை வரேங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம்.
மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். தேசமங்கையர்க்கரசியோட ஆத்ம ஞானம் யூடியூப் சேனல்ல முன்ன போட்டிருந்தாங்க, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இது போட்டிருந்தாங்க. குலதெய்வங்கள் வ- வரிசையில பாண்டி முனீஸ்வரர் கோயில் பத்தி போட்டிருந்தாங்க. அதுல அந்த அம்மா சொல்லும் போது, இந்த முனீஸ்வரன் வந்து முனியப்பா, முனித்தாத்தா, முனிமாமா, முனிமாமா கோயில் போகலாமா, முனித்தாத்தா கோயில் போகலாமான்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்களாம் மக்கள், இவர் மேல பாசமா இருப்பாங்களாம். அது பார்த்து தான் எனக்கு ஆசை வந்துச்சு இந்த கோயில் போகணுன்னு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயில், இந்த கோயிலுக்கு வந்திருக்கேங்க. இன்னைக்கு என் புள்ள மருமகளோடலாம் இந்த கோயிலுக்கு வரணும்னு நான் வந்திருக்கேன். இவர் எனக்குமே கனெக்ட் ஆயிட்டார். நல்லா முனீஸ்வரரை நம்ம கல் வச்சு தான் சாமி கும்பிட்டுருப்போம். இவர் நல்லா பெரிய உருவமா, பெரிய பெரிய கண்ணா நல்லா உட்காந்துட்டு இருப்பார். என்னமோ நம்ம அப்பாவோ தாத்தாவோ பார்த்தா ஃபீலாக இருக்கும். அதான் இங்கே பார்க்க வந்திருக்கேன். நீங்கள் வந்தாலும் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேருக்கு இவர் குலதெய்வமாக இருக்கிறதுனால இங்கே காது குத்து, கடா வெட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. நிறைய பேர் கறி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாம சாமி பார்க்கலாம் வாங்க.
எனக்கு இந்த ஆடம்பரமாக புதுசு புதுசாக கட்டுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கோயிலுக்கு போக பிடிக்கிறது இல்லைங்க. நல்ல பழைய கோயிலுக்கு போகணுன்னு வைங்களேன், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும், மனசுக்கும் ஒரு அமைதி இருக்குங்க. அந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த மாதிரி கோயில்கள் தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கோயில் போகணுன்னு வைங்களேன், கொஞ்ச நேரம் உட்காந்து என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லுவேன். அப்போது எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் வருங்க. சாமி கும்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்தில் ஒரு அம்மாவுக்கு அருள் வந்து ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. பாண்டி கோயிலுக்கு வெளியே இந்த மாதிரி ஒரு சின்ன சத்திரம் இருந்ததுங்க. நல்ல கூட்டம். சரின்னு தைரியத்தை வர வச்சுட்டு போய் அவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வராங்க, அவங்களுக்கும் பாண்டிக்கும் உள்ள பந்தம் பற்றிலாம் கேட்கலான்னு போனேன். அப்போ ஒரு தமாஷ் நடந்ததுங்க. அங்கே இருக்கிற ஒரு தாத்தா நான் வரதை பார்த்ததும், அம்மா கொஞ்ச நேரம் ஆகும்மா சாப்பாடு போடுறதுக்கு, எங்கள் ஜனங்கள்லாம் சாப்பிட்டோம், அப்புறம் உனக்கு சாப்பாடு போடுறோன்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லைப்பா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், சும்மா பேச தான் வந்தேன்னு சொன்னேன். ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. அவங்க அண்ணனோட கறி விருந்தாங்க. அவரும் இங்கே இருந்தவர் தான், ஆனால் இப்போது ஹைதராபாத்தில் செட்டில் ஆயிட்டாராம். ஆனாலும் இங்கே வரும்போதெல்லாம் பாண்டி ஐயாவை பார்த்துட்டு தான் போவாராம். ஏதோ ஒரு வேண்டல் நிறைவேறினதால இந்த கறி சாப்பாடு போடுறதா சொன்னார். சூப்பர் இல்லைங்க. கடைசியாக அவர்கிட்ட பேசிட்டு தாங்க வந்தோம். ஆனால் அப்போ நாங்கள் வீடியோ எடுக்கலை. எனக்கு அவரோட பாசத்தையும் நம்பிக்கையும் கேட்கும் போது கண்ணே கலங்கிடுச்சிங்க. நான் எப்போவுமே அப்படிதாங்க, பக்தினா கொஞ்சம் எமோஷன் ஆகிடுவேன். நம்ம பிளான் படி அடுத்து திருச்செந்தூர் தாங்க. போகிற வழியில தான் திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் இருக்குது. என்னமோ எனக்கு இன்னும் அந்த முருகரை பார்க்க நேரம் வரலைங்க. ஒரு முறை இதே மாதிரி பங்குனி உத்திரம்னு நினைக்கிறேங்க, திருப்பரங்குன்றத்தில் உற்சவர் முருகரை மட்டும் கல்யாண கோலத்தில் பார்த்தேன். அன்னைக்கு உள்ள மூலவர் பார்க்க அனுமதி இல்லைங்க. இன்றைக்கும் நல்ல கூட்டமாக இருக்கும். அதனால் அங்கே போகாமல் நேராக திருச்செந்தூர் முருகரை பார்க்க போயிட்டோம். அடுத்த முறையாவது திருப்பரங்குன்றம் போக அருள் கிடைக்கணும். இதோ உப்பலெல்லாம் வந்தாச்சுங்க. உப்பெல்லாம் வந்துட்டாலே தூத்துக்குடி வந்துட்டோம். டெக்னாலஜி இவ்வளோ டெவலப் ஆகிருக்கிறது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். டூர் பிளான் பண்ணும்போதே வீட்டிலேருந்தே ரூம் எல்லாம் புக் பண்ணிடுறோம். அந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்றது கூகுள் மேப் வழியாக நாம் தேடி கண்டுபிடிச்சும் வந்துடுறோம் இல்லைங்களா? ரொம்ப சௌகரியமாக தான் இருக்குங்க இதெல்லாம்.
மதுரையில் லஞ்ச் சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே வண்டி எடுக்க ஆரம்பிச்சோங்க. நேராக திருச்செந்தூர் தான். நான் ஸ்டாப்பாக வந்ததில் முக்கால்வாசி தூரம் ரோடு நல்லா இருந்ததால் நல்லா வந்தாங்க. ஒரு தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும்போது ரோடு கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் மல்லமாக வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு நாங்கள் இங்கே நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம் சக்கரவர்த்தி ஹோட்டலுன்ட்டு. இங்கே செக்கிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ குளிச்சிடலாம், பீச்சில் குளிச்சிடலாம், நாழிக்கிணறுல குளிச்சிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்கோம். நாழிக்கிணறு டைமிங்ஸ் ஒரு போட்டிருக்காங்கங்க. என்ன டைமிங்ன்ட்டு உங்களை அங்கே போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க.
டைம் இருந்தால் இன்றைக்கி சாமி பார்க்கலாம், இல்லைன்னா நாளைக்கு காலைல வெடிகாத்தால ஃபஸ்ட்டு தரிசனம் பார்த்துடலாம். இன்னைக்கு குளிக்கிற வேலையை முடிச்சிடலாம்.
மதுரை கோயில்லாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தோஷப்படுவேங்க. இந்த வீடியோவே ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால திருச்செந்தூர் vlog-ஐ அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். பாய்.